நடிகை பண்டரிபாய் தென்னிந்தியாவைச் சேர்ந்த திரைப்பட நடிகை ஆவார். இவர் கன்னட திரைப்பட உலகின் முதல் கதாநாயகியாக கருதப்படுகிறார். கன்னடம், தெலுங்கு, தமிழ் ஆகிய தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் நடித்துள்ள பண்டரிபாய் மொத்தமாக 1000 திரைப்படங்களில் நடித்துள்ளார். பண்டரிபாய் அவர் இயற்பெயர் கீதா. அவர் பிறந்த வருடம் 1930. பிறந்த ஊர் பத்கல், மைசூர், பிரித்தானிய ஆட்சி, தற்போது கர்நாடகம். அவர் இறப்பு ஜனவரி 29, 2003, சென்னை, இந்தியாவில் இறந்தார். அவர் உறவினர்கள் மைனாவதி தங்கை. அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள்: மனிதன் 1953இல் வெளிவந்தது. நீலாவுக்கு நெறிஞ்ச மனசு 1958, ஸ்ரீ ராகவேந்திரா 1985, எங்கள் வீட்டு பிள்ளை, நம் குழந்தை, காத்திருந்த கண்கள், வேதாள உலகம், குடியிருந்த கோயில், இரும்புத்திரை, காவல் பூனைகள். பண்டரிபாய் 1943இல் கன்னட மொழி திரைப்படமான வாணி மூலம் திரைப்படத்தில் அறிமுகமானார். முன் புராண கதைகளை அடிப்படையாக கொண்ட நாடகங்களில் நடிப்பதில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். 1954ஆம் ஆண்டு கன்னட திரைப்படமான பெதா கண்ணப்பாவில் ராஜ்குமாருக்கு ஜோடியாக அவர் தோன்றினார். படத்தில் வேட்டைக்காரரான கண்ணனின் ராஜ்குமார் நடித்த மனைவி நீலாவாக நடித்தார். பண்டரிபாய் தனது தொழில் வாழ்க்கையின் பிற்பகுதியில் அவரை விட மூத்த நட்சத்திரங்களில் தாயாக நடித்தார். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அவரது முந்தைய ஆண்டுகளில் அவருடன் முன்னணியில் நடித்தனர். பழம்பெரும் நடிகையை கௌரவிப்பதற்காக கர்நாடக மாநிலத்தின் 9ஆம் வகுப்பு கன்னட மொழி பாட புத்தகத்தில் குணசாகரி பண்டரிபாய் என்ற பாடம் சேர்க்கப்பட்டுள்ளது. 2001 ஃபிலிம்பேர் விருதுகள், தென் வாழ்நாள் சாதனையாளர் விருது, 1994-95 டாக்டர் ராஜ்குமார் கர்நாடக அரசிடமிருந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது, 1968-69 சிறந்த துணை நடிகைக்கான கர்நாடக மாநிலம் திரைப்பட விருது நம்ம மக்களும், 1967-68 சிறந்த துணை நடிகைக்கான கர்நாடக மாநிலம் திரைப்படம் விருது பெல்லி மோட்டா. 1965இல் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதும் பெற்றார்.